பயிற்சி 3.19இல் 8th sum. ஏங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க, பிங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க. ஏனில் A square plus B square equal to I என நிறுவ சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அணியை எழுதிக்கலாம். ஏங்கிறது cos theta 0 0 cos theta அப்படிங்கிறது ஏ அணி கொடுத்துருக்காங்க. பிங்கிறது sine theta 0 0 sine theta அப்படின்ற பி அணி கொடுத்துருக்காங்க. என்ன வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா A square plus B square equal to I. Aina identity matrix, அலகு அணி. அப்போ இதில் வந்து நம்மளுக்கு ஏவை வந்து ஸ்கொயர் பண்ணணும், அடுத்து பிஏ ஸ்கொயர் பண்ணணும். அதை ரெண்டு பற்றியும் ஆட் பண்ணிவிட்டு அது வந்து 1 0 0 1 வருதான்னு ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏவை ஸ்கொயர் பண்ணிக்கலாம். ஏ வந்து என்னது? Cos square theta. 0 square பண்ணால் 0 தான். இங்கேயும் அதே மாதிரி காஸ் ஸ்கொயர் தீட்டா. இதுதான் ஏவோடது. அடுத்தது பி ஸ்கொயர் பண்ணணும், சைனை ஸ்கொயர் பண்ணணும், சைன் ஸ்கொயர் தீட்டா 0, அடுத்தது 0 சைன் ஸ்கொயர் தீட்டா. இப்போது இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும், ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயருன்ட்டு. அப்போது ஆட் பண்ணால் என்ன கிடைக்குன்னு பார்க்கணும். A square plus B square equal to A ஸ்கொயருடைய value எழுதணும், cos square theta 0 0 cos square theta plus sine square theta, பியோடைய B ஸ்கொயரோட வேல்யூ எழுதணும், sine square theta 0 0 sine square theta. இப்போ இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டேர்மை ஃபஸ்ட் டேர்மோட ஆட் பண்ணணும். Cos square theta plus sine square theta. 0 0 add பண்ணும்போது 0 தான், அடுத்து 0 தான். திருப்பி இங்கே என்ன வரும்? Cos square theta plus sine square theta add பண்ணும்போது கிடைக்கும். இப்போது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் நைன்த்துலேயே, cos square theta plus sine square theta equal to 1ன்னு. அப்போது இதோட வேல்யூஸ் 1ங்கும் போது இங்கே சப்ஸ்டிட் பண்ணணும். அப்போது 1 0 0 1ன்னு கிடைக்கும். இது வந்து ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயருடைய வேல்யூ. இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா ஐன்னு எழுதுவோம். ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ்னால் 1 0 0 1 1ன்னு வர்றது தான் ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ். இப்போது இங்கே வந்து நிரூப சொல்லியிருக்காங்க, என்பது நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள் தான் சம் இது. ரெண்டுத்தையும் ப்ரூவ் பண்ணால் போதும்.